என் உயிரோடும் உணர்வோடும் உடலோடும் கலந்திருக்கிற அன்னை தமிழ் சமூகத்திற்கு எனது புரட்சிகர வணக்கம். தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய விடுதலைக்காக பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஒரு மாற்று அரசியல் புரட்சியை செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி இன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய சொந்தங்கள் தான் எமக்கு வாக்கு செலுத்தவில்லையே, கிறித்துவ சகோதரர்கள் தான் எமக்கு வாக்கு செலுத்தவில்லையே என்றெல்லாம் இல்லாமல், உங்களை நாங்கள் கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ பார்க்கவில்லை, மாறாக உங்களை தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகளாக பார்க்கிறோம் என்கின்ற ஒற்றை நம்பிக்கையில், ஒற்றை கருத்தில் உங்களுக்கு எது ஒன்றானாலும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் முதல் வரிசையில் நின்று போராடும். நேற்று கள்ளராக பள்ளராக பறையராக இருந்தவர் தான் மார்க்கத்தின் பெயரால் இஸ்லாமியராக இருக்கிறார். கோணாராக செட்டியாராக வன்னியராக படையாட்சியாக இருந்தவர் தான் மார்க்கத்தின் மூலமாக இஸ்லாமியராக இருக்கிறார். ஆக நீ இஸ்லாமியரை ஒடுக்கினால் அது என் ரத்த உறவை, தொப்புள் கொடி உறவை நசுக்குவதாகத்தான் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிறோம். எதற்காக இந்த சட்ட திருத்தம்? தொடர்ச்சியான யுத்தம் யார் மேல? இஸ்லாமியர்கள் மேல தொடர்ச்சியான யுத்தம். குடியுரிமை சட்டத்தை திருத்துவதற்கான நோக்கம் என்ன என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதாவிற்கு இஸ்லாமிய சொந்தங்கள் மீது அவ்வளவு அக்கறையா? என் இனம் சார்ந்த உறவுகள், என் ரத்த சொந்தங்கள் எதற்காக இந்த பாரதிய ஜனதா இவ்வளவு அனுசரணையாக அணுகுமுறையாக வந்து நிக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்தியாவிலேயே சொத்து பட்டியல் எடுத்தா இந்தியாவிலே மூன்றாவது இடத்தை பெறுகிறது வக்ஃபு வாரியம். இந்த நாட்டின் மிகப்பெரிய சொத்துக்களை உடையது பாதுகாப்புத்துறை. அதற்கு அடுத்தபடியாக இந்திய பெருநாட்டிலே மிகப்பெரிய அளவில் சொத்துக்களை வைத்திருப்பது ரயில்வே துறை. இது இரண்டும் நமக்கு தெரியும். ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டது, இந்திய அரசு சம்பந்தப்பட்டது. ஆனால் அரசாங்கம் சம்பந்தப்படாமல், ஆளுகிற தரப்பு சம்பந்தப்படாமல், அதுவும் ஒரு மதமாக நின்று இந்தியாவிலே மூன்றாவது இடத்திலே அதிக சொத்துக்களை வைத்திருப்பது வக்ஃபு வாரியம். இங்கதான் அவங்க கண்ணை உறுத்து.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வக்ஃபு வாரியத்தின் சொத்து. கண்ணை உறுத்துது பாரதிய ஜனதாவுக்கு. ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலம் இருக்குது இந்த நாட்டுல. யாருக்கு? வக்ஃபு வாரியத்திற்கு. நெஞ்ச பெசையுது பாரதிய ஜனதாவுக்கு. ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சொத்து பட்டியல். வயித்த கரைக்குது, வயிற்றுல புளிய கரைக்குது பாரதிய ஜனதாவுக்கு. அப்ப ஆண்டாண்டு காலமா இந்த நாட்டை ஆளணும், இந்த இந்திய ஒன்றியத்தை மதத்தின் பெயரால், ஒற்றை மதத்தின் பெயரால் இந்து நாடு என்று உருவாக்க வேண்டும் என்ற பசியோடு இருக்கிற பாரதிய ஜனதா ஒரு முடிவெடுக்குது. பொருளாதாரமாக ஒருத்தனை வீழ்த்திட்டோம்னா அவன் தொலைஞ்சான். அவன் எவ்வளவு பெரிய வீரனா கூட இருக்கட்டும், ஆனால் அவனை பொருளாதாரமாக வீழ்த்தினோம்னா ஒடிஞ்சு போயிடுவான், நலிவுற்றுவான். அப்ப இவங்க சொத்துல முதல்ல கைய வைக்கணும் தான் இன்னைக்கு அடி வயிற்றுல வந்து கைய வச்சிருக்கிறது பாரதிய ஜனதா. காரணம் என்ன சொல்லுது? வக்ஃபு வாரியத்துக்குள்ள பிரச்சனை இருக்கு, ஆனா நாங்க முறைப்படுத்த வந்திருக்கிறோம். எவ்வளவு அக்கறை பாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலக நாடுகளினுடைய பகையாளி கிறிஸ்துவனும் இஸ்லாமியனும். இந்திய நாட்டில் இருவரும் பகையாளிகள் இந்துக்களும் இஸ்லாமியரும். ஆனால் இந்துத்துவாவை ஆர் எஸ் எஸ் மையமாக கொண்டு ஆட்சி நடத்துகிற பாரதிய ஜனதா இஸ்லாமியர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனையை தீர்வு செய்யணும், அவர்களை முறைப்படுத்தணும்னு வந்து நிக்கிறான் அப்படின்னா பாலுக்கு காவல் பூனையாங்கிற கேள்வி நம்ம மனசுல வருது. எதை முறைப்படுத்த போற, அங்க என்ன பிரச்சனை ஓட்டன்னு சொன்னானா? உங்ககிட்ட வந்து எனக்கு இது பிரச்சனை இருக்குப்பா, என்னைய தீர்த்து வைன்னு நாக்பூர் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல போய் எந்த இஸ்லாமியனாவது புகார் கொடுத்துட்டு வந்தானா? இல்லை என்றால் மோடியை சந்தித்து, ஐயா நாட்டின் பிரதமர் அவர்களே, எங்கள் வக்ஃபு வாரியத்திற்குள்ளே பிரச்சனை இருக்கிறது, அதை தீர்த்து வைக்க வேண்டிய முதல் ஆளே, உருப்படியான ஒரே ஆளை நீங்க தான் சொல்லி வந்து உங்ககிட்ட புகார் கொடுத்தானா? இல்ல, தானா வர்ற அதை முறைப்படுத்தணும், அதை சரி செய்யணும்னு சொல்றான்னா சரி, பிரச்சனை இருக்கு, அது அவங்க பாத்துக்குவாங்கல்ல. என் வீட்டுல பிரச்சனை, என் வீட்டுல பிரச்சனை நான் தான் பாத்துக்கணும். இல்ல இல்ல, உன் வீட்டுக்குள்ள பிரச்சனை நான் தான் சரி பண்ண வருவேன். அடுத்த தெருல இருந்து ஒருத்தன் வந்தானா செருப்பு விளக்கமாற வச்சு அடிப்போம். இது என் வீட்டு பிரச்சனை.
அப்படியே கோயிலுக்குள்ள போவோம். இப்ப நீ சொல்றல முறைப்படுத்துவோம்னு, அப்ப நம்மளும் முறைப்படுத்துவோமே. ஏன் மணி வந்து ஏன் பிராமணை மட்டும் ஆட்டுற, ஏன் பல்லேன் பறையன் கல்லேன் தேவர் தேவேந்திரன் எல்லா பேரும் ஆட்டட்டுமே, கொஞ்சம் நம்மளும் முறைப்படுத்துவோமே. அப்ப அவனுக்கு நம்ம மேல அக்கறை இருக்கும் போது நமக்கு அவங்க மேலேயும் அக்கறை வரணும்ல. அவன் எப்படி நம்மளை வந்து நம்ம பிரச்சனையை தீர்க்கணும், நம்மளை முறைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நமக்கு ஒரு ஆர்வம் வருது. நம்மளும் சமூக சேவை செய்யணும்டா, நம்ம மதத்தோட நின்ற கூடாதுடா, அடுத்த மதத்துக்கு உள்ள புகுந்து அவனையும் சரி பண்ணணுங்கிற நிர்பந்தம் எங்களுக்கு வருது. விட்டுருவியா? நானும் வந்துடுறேனே உள்ள. அப்படியே மதுரை ஆதீன மடத்துக்குள்ள போயிருவோமா? அப்படியே காஞ்சி காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்துக்குள்ள போயிருவோமா? சங்கர மடத்துக்குள்ள போயிருவோமா? பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இல்லைன்னு சொல்றியா? பிரச்சனை இருக்கு. அப்ப முறைப்படுத்த ரெண்டு பேரும் உள்ள அனுப்பிடுவோமா? அது மேல இல்லாம இல்லாத அக்கறை, இந்து அறநிலைத்துறை மீது இல்லாத அக்கறை, ஆதீன மடங்களுக்குள் இல்லாத அக்கறை, சங்கர மடத்துக்குள் இல்லாத அக்கறை, எதுக்குடா வக்ஃபு வாரியத்திற்குள்ள மட்டும் வருதுன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. பிரச்சனை இருக்குங்கிறான். இஸ்லாமிய சொந்தங்கள் புரிஞ்சுக்கோங்க, பிரச்சனை இருக்கு. அப்ப இந்த பருத்தி வீரன்ல வர்ற அந்த வசனம் தான் நினைவுக்கு வருது. ஒழுங்காரு ஒழுங்கா இருக்குன்னு சொன்னா கேட்கிறியாடா? போற வர நாயெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்லுதுன்னு சொல்லுவான் பாரு. என் இஸ்லாமிய சொந்தங்கள் இடத்துல இந்த வசனத்தை தான் நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஒற்றுமையாரு ஒற்றுமையாருன்னு சொன்னா கேட்கிறியா? போற வர நாய் பேய் நரியெல்லாம் உனக்கு அறிவுரை சொல்லுது, உனக்கு முறைப்படுத்த வருது. எங்க கொண்டு நிப்பாட்டிட்டான் பாரு. அவனுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கு. எங்க ஆர் எஸ் எஸ் காரன், எங்க இந்து முன்னணிக்காரன், எங்க பாரதிய ஜனதா பேசி பொன்முடிய பத்தி கொஞ்சம் பேச பாப்போம். நீ பட்டம் போடுறத நாமம் போடுறத கேவலமா பேசிட்டு போயிட்டான். இதை விட கேவலமா ஒருத்தன் பேச முடியாது. அதை இந்த ஒளிபெருக்கி மூலியமா ஒளி வாங்கி மூலியமா நானும் கூட உனக்கு சொல்ல கூட முடியாது. ஏ இப்படி பேசிட்டாயா உன்னைய அப்படின்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு கேவலப்படுத்திட்டான். அதை போய் முறைப்படுத்து. சைவம்னா என்ன, வைணவம்னா என்னன்னு ஒரு புது அகராதி கொடுத்துட்டு போயிருக்காரு ஐயா. யாரு? உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர், சாதாரண ஆள் கிடையாது, உயர்கல்வித்துறை அமைச்சர். ஆனா அவர் அமைச்சர் பதவி விட்டு எடுக்க மாட்டான். ஏன் தெரியுமா? நாடு நாசமா போறவன்ட்ட கூட கையில இருக்கலாம், ஆனா கட்சி பத்திரமா இருக்கணும்னு புது துணை பொதுச் செயலாளர் பதவியில மட்டும் எடுத்துட்டான். ஏண்டா உன் கட்சியில உள்ள பதவி முக்கியமா, இந்த மக்களை ஆளுகிற தரப்புல இருக்கிற அமைச்சர் பதவி முக்கியமா? நீ உண்மையாவே ஆம்பளையா இருந்தா நீ அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்த பொன்முடியை தூக்கி இருக்கணும்டா. அது என்ன, அது பொது பொதுச் செயலாளர் பதவியில இருந்து மட்டும் அவர் எடுத்துக்கிறேன், ஆனா அவர் அமைச்சராவே இருப்பாரு. ஏன்னா கட்சி நல்லா இருக்கணும், நாடு நாசமா போயிடணும்.
இதுல அவங்களுக்கு பணம் தெரியுதா? அப்ப குடுக்கிறவன்ல பாதிக்கு மேல இந்துக்கள் தான் வக்ஃப் வாரியத்திற்கு நன்கொடையாக ஈயாக கொடுக்கிறாங்கிறதா இன்னைக்கு வெளிப்படையாக வந்த உண்மை. அப்படி இல்லைன்னா குறைந்தது ஐந்து ஆண்டுகளாவது இஸ்லாமியரா இருக்கணும்னு எதுக்காக சட்ட திருத்தம் கொண்டு வர்ற? பதில் உண்டா? பதிவு துறையில பதிவு பண்ணணும். உடனே நீ நினைப்ப அவங்க சரியா தானே சொல்றாங்க, எல்லாம் ஒரு சீரா இருக்கணும், சட்டத்தின்படி எல்லாமே ஆவணப்படணும்னு சொல்றாங்க நீ நான் நினைப்போம். ஆனால் அவனுடைய உள்நோக்கம் என்ன தெரியுமா? நீ பதியறதுக்கு போவ, அவன் என்ன கேட்பான்? மூல பத்திரம் கொடு, மூத்திர பத்திரம் கொடு, எல்லா பத்திரத்தையும் கேட்பான். அதுல உங்ககிட்ட பாதி இருக்காது. எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி சட்டப்பூர்வமாக அதை பத்திரப்பதிவு ஆகாம பாத்துக்கிறதுக்கு தான் இந்த பத்திரப்பதிவு பண்ணுன்னு அவன் சொல்ல வர்றான். அதுல இன்னொன்னு சொல்றான் குறிப்பிட்டு, அவன் எங்கெல்லாம் கை வைக்கிறான்னு பாருங்க. தணிக்கை குழுக்கு கொண்டு வரணுங்கிறான். சரி கொண்டு போ, அதுல சிக்கலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிற, ஏற்படுத்து. பெண்கள் கேட்காத ஒரு விஷயத்தை செய்ய துடிக்குது பாரதிய ஜனதா. பெண்கள் முத்தலாக், இஸ்லாமிய பெண்கள் முத்தலாக் சட்டத்தை கேட்கல, கொண்டு வந்தான். இப்ப என்ன சொல்றான்? அந்த வக்ஃபு வாரியத்திற்கு உள்ள பெண்களும் நிர்வாகியா இருக்கணும். அதாவது உள்ளுக்குள்ள ஆண் பெண் பகையை உருவாக்குறது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஒரு ஆகம விதி இருக்கிற மாதிரி அவனுக்கும் ஒரு ஆகம விதி இருக்கும்ல, இருக்கும்ல. சரி, இவ்வளவு முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்து பெண்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற நீ, இந்த வக்ஃபு வாரியத்திற்குள்ள நிர்வாகியாக இஸ்லாமிய பெண்கள் அப்படின்னு பெண்களை குறித்து நீ அக்கறைப்படுற நீ எங்க சபரிமலை மா கோயில்ல போய் எங்க உங்க பெண்களை அனுப்பிடுறா பாப்போம். இவ்வளவு நீ பெண்கள் குறித்து இவ்வளவு ஆர்வமா இருக்கேல, மகளிர் மேல கொண்டு வந்த மகளிர் மசோதா என்னாச்சுன்னு கேட்ட கேள்விக்கு பதில் இல்ல. மகளிர் மசோதா கொண்டு வந்து எத்தனை ஆண்டுகளாக கிடப்புல கிடக்குது, அந்த கேள்விக்கு பதில் இல்ல. ஆனால் இஸ்லாமிய பெண்கள் மட்டும் மட்டும் அப்படியே அவங்களுடைய நலம் விரும்பியாக அப்படியே தன்னால பொங்கி எழுறாங்க. இதுல என்ன சொல்றான்? நீதிமன்றத்துக்கு போய் இனிமேல் எதுனாலும், மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் எதுனாலும், ஏன் தெரியுமா? மாவட்ட ஆட்சியர் பூரா யார் தெரியும்ல? அந்தந்த ஆட்சி நடக்கும் போது அந்தந்த கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் இவங்க தான் அங்க இருப்பான். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள அவன் தான் இருப்பான். அப்ப இவன் என்ன சொல்றான்? அவங்க கிட்ட கொண்டு போய் உன் மனுவை கொடு. அப்ப புரியுதா? மொத்தமா வக்ஃபு வாரியத்தினுடைய சோழிய முடிக்க போறான்.
பதினோரு பேர் கொண்ட குழுதான் இதை நிர்வாகம் பண்ணுது வக்ஃபு வாரியத்துல. அதோடைய சட்டம் என்ன தெரியுமா? ரெண்டு எம்எல்ஏ இருக்கலாம், ரெண்டு எம்பி இருக்கணும். அதுல முந்தி அது இஸ்லாமிய எம்பி இஸ்லாமிய எம்எல்ஏ இருந்துச்சு. இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லிட்டான்? இஸ்லாமியர் அல்லாத எம்பி, இஸ்லாமியர் அல்லாத எம்எல்ஏ, அது போக இரண்டு உறுப்பினர் இஸ்லாம் இல்லாதவர்கள் சொல்றான். அப்ப கணக்குக்கு மொத்தம் பதினோரு பேர்த்துல ஆறு பேர் சோழியை முடிச்சுட்டான், ஐம்பது சதவீதத்தை கையில எடுத்துட்டான். இனி வக்ஃபு வாரியமே நீ ஒரு தீர்மானத்தை போட்டாலும் அது தோல்விதான் அடையும். இப்ப புரியுதா எதற்காக இந்த சட்ட திட்டங்களை எல்லாம் இவன் கோர்த்து அப்படியே மாலையா கொண்டு வந்திருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கணும். திருச்செந்துறை, நம்ம நாட்ட திருச்செந்துறை மூவாயிரம் கோடி வக்ஃபுவோட இடம். ஐயா ஆ ராசா அவர்கள் பாராளுமன்றத்துல என்னென்னமோ கத்தி கத்தி எவ்வி எவ்வி பேசினாரு. ஒரே ஒரு வார்த்தை, மூவாயிரம் கோடி சொத்து திருச்செந்துறையில உள்ளதே வக்ஃபு வாரியத்திற்கு தான் அப்படின்னு ஆ ராசா பேசியிருந்தாருன்னா, நீங்க இஸ்லாமியருக்கானவர்கள், இஸ்லாமியர்களும் உங்களுக்கானவர்கள், நாங்க ஒத்துக்கிறோம். நாம் தமிழருக்கு போற்றாத மோடி வந்துருவாரு. இப்ப யார் வந்தா? மூன்றாவது முறை அவர்தான் வந்தாரு. நீ ஒண்ணு நாம் தமிழருக்கு போடலையே, போட்டா மோடி வந்துருவாருனா, போடாம இருக்கும் போதும் மோடி வந்தாரு எப்படி? சரி, உனக்கு தமிழ்நாட்டுல போட்டாங்க, நாற்பது பேரையும் அனுப்பி வச்ச, அவங்க நாற்பது பேரும் போய் கலெக்ட கரெக்ட் ஒண்ணு சொல்லுவாங்க. அவங்க நாற்பது பேரும் கரெக்ட் கரெக்ட். இதுல கேரளால இருக்கக்கூடிய கிறிஸ்துவ பாதிரிமார்கள், போதகர்கள், பேரா பேராயர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் சரியானதுன்னு பேசியிருக்கான். ஐயா பேராயர் பெருமக்களே, ஆயர் ஆட்டுக்குட்டிகளே, அடுத்து உங்களுக்கு தான் பாயிண்ட். என்ன நீ என்னமோ இஸ்லாமியனை கையை வச்சுட்ட, நம்ம இவனோட சேர்ந்து சால்ரா போட்டுக்கிட்டோம்னா நம்மளை விட்டுருவான்னு நினைக்கிற. அவன் பட்டியல்ல ரெண்டாவது நீ தான் இருக்க. அதனால என்னமோ இஸ்லாமியரை புடிச்சுட்டான், நம்ம இவனோட சேர்ந்து ஒத்து ஊதிட்டோம்னா நம்மளை விட்டுருவான்னு நினைக்காத. அவன் சித்தாந்தத்தில் அவன் மிக சரியாக இருப்பான். பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் அவன் சித்தாந்தத்தில் மிகச் சரியாக உறுதியாக இருப்பான், மறந்துடாத. இன்னைக்கு நியாயமா பார்த்தா இந்தியாவில பதினைந்து சதவீதம் இஸ்லாமியர்கள். நியாயமா நீதியின்படி பார்த்தா, சமூக நீதியின் அடிப்படையில் பார்த்தா எண்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்ம பாராளுமன்றத்துல இருந்திருக்கணும். இருக்கியா? இருக்கியா சொல்லு. எண்பத்தி ரெண்டு பேர் இருந்திருக்கணும். நீ வெறும் இருபத்தி நாலு பேர் தான் இருக்க. வெறும் இருபத்தி நாலு பேர் தான் இருக்க. மூணுல ஒரு பங்கு கூட இல்ல. சிந்திச்சு பாரு. திரும்ப திரும்ப நாம் தமிழருக்கு போட்டா மோடி வந்துருவார், நாம் தமிழருக்கு வந்தா மோடி வந்துருவார், இப்படியே பஜனைய இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் கேட்க போற? நீ போடலைல, வந்துட்டான்ல. நீ போட்டவன்லாம் உனக்காக போய் பேசுனானா? உனக்காக கத்துனானா? இல்ல. அப்ப புரிஞ்சுக்க, கிறிஸ்தவனுக்கு அதே கதிதான். உனக்காக எவனும் போய் பாராளுமன்றத்துல பேச மாட்டான், உனக்காக எவனும் பாடுபட மாட்டான், எவனும் உறக்க குரல் எழுப்ப மாட்டான். ஆனால் நீ வாழ்க்கையை செலுத்தினாலும் உன் வாழ்வுரிமைக்காக பாடுபடுற கட்சி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழும் சீமானும் மட்டும்தான்.
வேகாத வெயில்ல வெந்து நொன்னு பேசுற பிள்ளைகள் சரியான அரசியலை என் மக்கள்கிட்ட விதைக்கணும் தான் பேசுறோமே தவிர உன் வாக்குக்காகவும் ஓட்டுக்காகவும் உன் பணத்துக்கானவர்கள் அல்ல. நீங்கள் விதைக்காத விதையை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் விதைக்கிறோம். தயவு செய்து அந்த களத்திலே நீங்களும் பாடுபட்டு உழைச்சு நல்ல அரசுங்கிற ஒரு அறுவடையை நீங்க பண்ணுவீங்கன்ற ஏக்க பெருமுச்சோட தான் பேசுறோம். நீ எவனாகவாவது இரு, நீ பல்லனாறு, பறையனாறு, சக்கிலியனாறு, சாணாராயிரு, தேவேந்திராரு, தேவராறு, வன்னியராறு, என்ன வேணா இரு. ஆனா நாங்கள் பார்ப்பது உன்னைய தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகளாத்தான். உன்னைய நாங்க பார்க்கிறது என் தொப்புள் கொடி உறவாத்தான். நீ தேர்ந்தெடுத்திருக்கிற மார்க்கம் இஸ்லாமியம், நான் தேர்ந்தெடுக்கிற மார்க்கம் சைவம் வைணவம், இன்னொருவன் தேர்ந்தெடுத்திருக்கிற மார்க்கம் கிறிஸ்துவம். அவ்வளவுதான். ஒரு கடைக்கு போறோம். இன்னைக்கு நானும் என் தம்பி விக்கியும் போய் காலையில இங்கதான் வந்து உணவு வந்து வந்தோம். எனக்கு பூரி பிடிச்சிருந்துச்சு, நான் சாப்பிட்டேன். அவனுக்கு தோசை பிடிச்சிருந்துச்சு, சாப்பிட்டான். அப்படித்தாங்க எல்லாரும், அப்படிதான் எல்லாரும். இங்க இருக்கிற ஜெயசுந்தரம், இங்க இருக்கிற மதியோ, தம்பி லட்சுமணனோ போய் ஒரு இடத்துல சாப்பிட போறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட போறான். அது வயிற்று பசிக்கு. அப்படித்தான்டா என் ஆன்மீக பசிக்கு. எனக்கு கிறிஸ்துவம், இவருக்கு இந்து, இவருக்கு இஸ்லாம், அவ்வளவுதான். ஆனா இந்த மண்ணுல எந்த மதமாயிரு, எந்த சாதியாரு, ஆனா நீ எல்லாம் நாம் தமிழர் தான்டா.